நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல 4ஆம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது 12 ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி மிதுன ராசிக்கார பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. ஒரு அறிவான ராசி, நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய ராசி எதுனா இந்த மிதுன ராசி தான். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. எது வந்தாலும் சரி பயங்கரமான ஒரு தைரியமான குணம் இருக்கும். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டினா நீங்க மட்டும்தான் பண்ண முடியும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் பயங்கரமா போடுவார். ஒரு மனக்கணக்கே கரெக்டா இருக்கும். ஒரு தத்த வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு யாரும் எதிர்த்து பேச முடியாது, அந்த அளவுக்கு நச்சுன்னு பேசுவாப்ல. இதாங்க மிதுனம். ஒருத்தரை பார்த்த உடனே கவரணும்ல, அது உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு குழந்தை மாதிரி ஒரு ஆக்டிவிட்டா இருப்பீங்க பாருங்க. பிடிச்ச விஷயமே குழந்தை மாதிரி குணம் உள்ளதுன்னா மிதுனம் தான். அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி, நான் செவ்வாய் கிரக பெயர்ச்சி சொல்லல, குருவும் செவ்வாயும் பார்த்துக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதுதான் இந்த வீடியோடைய முழு பதிவு. நல்லா பாத்துக்கணும். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் வந்து ஆட்சி பலமாகிறார். எப்படி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் விருச்சக ராசியில அவர் ஆட்சி பலமாவார்.
இது உங்களுக்கு யோகமா இல்ல அவயோகமா? ஏன்னா விருச்சகத்துல சொந்த வீட்டுல செவ்வாய் நிக்கிறார், குருவுடைய பார்வையில நிக்கிறார். இது சரியாந்திர நேரம். குரு செவ்வாயை பாக்குறாரு, அடுத்து சனி பகவானை பாக்குறாரு. எந்த ஒரு தடையுமே எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். ஏன்னா மிதுனத்துக்கு 2ஆம் இடத்துல குரு. கெட்டதை தூக்கி வீசுங்க ராஜா, கெட்டதை இனிமே இல்லை உங்களுக்கு. கெட்ட ஸ்தானம் எதுங்க உங்களுக்கு? செவ்வாய்னா ஒரு மனிதனுக்கு யாருங்க? வீரியம் தைரியம் தாங்க. உங்களுக்குள்ள கொடுப்பாரு பாருங்க இப்போ ஒரு தைரியத்தை, உங்களுக்கு கொடுப்பாருங்க தைரியத்தை. நான் பாத்துக்கிறேன், நீ எது வந்தா பயணி அப்படின்னு பாருங்க. ஆண்களுக்கு மெயினா தைரியத்தை காட்டுறது செவ்வாய், நம்முடைய ரத்தத்துக்கு காரகர் செவ்வாய், நம்முடைய எலும்புக்கு காரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டுக்கு செவ்வாய், வண்டி வாகனத்துக்கு செவ்வாய், சொத்து வாங்கணும்னா செவ்வாய், வீடு வாங்கணும்னா செவ்வாய், மண்மனை எல்லாமே செவ்வாய் தான். ஆயுதம் எடுத்து ஒரு கையில வேலை பார்க்கறா, அதுவும் செவ்வாய் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு செவ்வாய் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஜாதகத்துல. நம்முடைய வீரியத்தன்மை நல்லா இருந்தா தானே எல்லாமே ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் சொந்த வீட்டுல ஆட்சி பலம், சரியாந்திர நேரம். எல்லாத்துக்கும் சொல்றேன், மிதுன ராசியை பொறுத்தவரை இது டைமிங் பக்காவா இருக்கும். நீங்க வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசியுடைய அதிபதி எங்கே இருந்தார் தெரியுமா? 5ஆம் பாவத்துல இருந்தார். தொழில் உத்தியோகத்தை தடை பண்ணார். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்துல ஒரு கௌரவத்துல பிரச்சனை வந்துச்சு. உங்களுடைய இன்கம் வருமானம் சரியா இல்ல. வேலை உத்தியோகத்துல ஒரு மேக்சிமம் இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசம் எடுத்து பாருங்க, வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருந்தாங்க, கடன் பிரச்சனை வந்துச்சா, பகை பிரச்சனை வந்துச்சா, எதிரி பிரச்சனை வந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. யாருடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி சரியில்லை எல்லாருமே நம்ம பொதுவா சொல்றேன், மிதுன ராசியை பொறுத்தவரை சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். அது எப்ப வேலை செய்யும் தெரியுமா? நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு. இப்ப செவ்வாய் பகவானை பத்தி நான் பேசுறேன்னா செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, குரு பாக்குறப்ப குரு பகவான் எப்படி இருக்காரு, இந்த ரெண்டு கிரகம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கணும். இதை பாத்துக்கிட்டு நீங்க பலனை வச்சு பாருங்க, செம்ம யோகம். குருவுடைய பார்வை செவ்வாய், செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருசாரம், குருவும் சுயசாரம், சரியாந்திர யோகம். டிசம்பர் மாசம் 4ஆம் தேதிக்குள்ள, ஏன்னா சனி அடுத்து அவர் விசாகத்துக்கு அப்புறம் அனுச நட்சத்திரம் போவார். அனுச நட்சத்திரமும் சனி பகவான் நட்சத்திரம், அந்த சனியே குரு பகவான் பாக்குறாரு. இங்க கெட்டதை நடக்க விட மாட்டாரு. ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருக்கட்டும், மிதுன ராசி அடிச்சு பட்டையை கிளப்புவாங்க பாருங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய இந்த காலம் தாங்க அந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி. 45 நாள் அடிச்சு தும்சம் பண்ண போறீங்க பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும்.
முதல் பலன், எத்தனை பேருக்கு வேலை இல்லை, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கிறீங்க? இப்ப ரீசெண்டா இப்ப சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமையுது. யாருக்கு? மிதுன ராசிக்கு. இதை எழுதியே வச்சுக்கோங்க, இதை எழுதி நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கும், கடன் பிரச்சனை நிறைய வரும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். நிறைய ஒரு வெற்றி நீங்க சந்திக்கக்கூடிய உங்களுக்கு பக்காவா இருக்கு. மிதுனத்தை பொறுத்தவரை கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, நிறைய தடைகளை ஜெயிச்சிருக்கீங்க. மீனா வெளிநாட்டை வேலை பார்க்குற மாதிரி அனைவருக்கும் சொல்றேன், வெளிநாட்டுல உள்ளவங்க மேக்சிமம் விசா பிரச்சனை, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறினா இப்ப மாறுவீங்க. நல்ல டைம் இருக்கு, பக்காவா பாத்துக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? எனக்கு சொந்த வீடு கட்ட முடியல, எனக்கு சொந்த வீடு சார்ந்த இட பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், கேஸு பிரச்சனை வராது. எந்த கேஸா இருந்தாலும் இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும். எப்படி கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடிஞ்சு நல்ல ஒரு அனுகூலமாக இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் பக்காவா இருக்குது உங்களுக்கு. இங்கே வேலை பார்க்கணும்னு சொல்றேன், வேலை உத்தியோகம் நல்ல ஒரு பக்காவா அமையும் பாருங்க. நீங்க எதுக்குமே தைரியமா இருங்க, இனிமே தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. ஏன்னா உங்களுடைய அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்துதான் ஆறாம் இடத்துல இருக்கா. அப்ப தைரியம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய நிறைய கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க எழுதி பாருங்க, இந்த டிசம்பர் மாசம் 4ஆம் தேதிக்குள்ள அரசாங்க வேலை கிடைக்கும் பாருங்க, நிறைய பேருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அரசாங்க வேலைக்கு மட்டும் நீங்க எடுக்கக்கூடாது. தனியார் நிறுவனத்துல இருந்தாலும் நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு இப்ப இருக்குது, பாத்துங்க. குடும்பத்துல நல்ல செய்தி நல்ல வார்த்தை உங்க பக்கம் தேடி வரும். சொந்தமா தொழில் பண்றக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழிலுக்கு அவர் எந்த ஒரு தடையும் பண்ண மாட்டார். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா தொழில் உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் சூப்பரா கொடுத்துருவாரு. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, எப்படிப்பட்ட வழக்கில் நீங்க ஜெயிச்சிருவீங்க. இரும்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் ஃபீல்டுல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல டைம் இருக்கு பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பாருங்க. எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாங்க ஒரு தன்னம்பிக்கை உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. இன்னுமே பயந்தது போதும். இன்னுமே நீங்க மிகப்பெரிய வெற்றியை மட்டும் தான் பார்ப்பீங்க. உங்களுக்கு எதிரி வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு. வீடு, இடம், பூமி, கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி வைக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது நான் சொல்றது மிருகசீரத்துல பாருங்க, லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவாக.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திருவாதிரை பாருங்க. திருவாதிரை பாருங்க சூப்பரான நேரங்க. ஏன்னா திருவாதிரை பாருங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ இல்ல ஒரு தொழில மிகப்பெரிய வெற்றியோ பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கருவோ தேடி வரும். ஏன்னா உங்களுடைய கற்பனை பிரம்மாண்டமா இருக்கும். நீங்க சின்னதை யோசிக்க முடியாது, எதுவுமே பெருசா நம்ம சாதிக்கணும் என்ன தான் மனசுல ஓடும். நீங்க எதெல்லாம் எடுத்து பாருங்க, இப்ப எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். நான் சொல்றது திருவாதிரையில பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி இருக்குது. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்த எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. செவ்வாய் பகவான் இப்ப வீரியத்தன்மையை கொடுக்குறாரு. குருவுடைய பார்வை செவ்வாயில படுதா, கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வரும். வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள கிரக பயிற்சியாகவே அமைகிறது.